Ayyappa bhakthargalai முதல் முதல்ல மாலை போடுறவங்க தான் வந்து கன்னிசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிசாமி எல்லாருமே கன்னி பூஜை கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். இப்போ என்கிட்ட காசு இல்லை, அப்போ நான்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அதுக்கான விளக்கம் வந்து நான் வந்து இறுதியில் தரேன். ஸோ அதற்கு முன்னால் கன்னி பூஜை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இந்த முறையெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நீங்கள் வந்து கன்னி பூஜையை பண்ணணும். ஸோ அந்த முறைகள் என்னென்னு சொல்கிறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த கன்னி பூஜை யாரெல்லாம் வைக்க போறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டாப் டு எண்ட் வரைக்கும் இந்த வீடியோவை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து கன்னி பூஜை வைக்கிறதுக்கு வந்து என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை சாமி, என்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் இந்த ரேடியோலாம் கட்டி இந்த மாதிரி சாப்பாடு போகிற அளவுக்கு காசு இல்லை சாமி அப்படின்றவங்க ஃபைனலாக வெயிட் பண்ணுங்க. அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றதையும் நான் வந்து ஃபைனலாக வந்து சொல்லிடுறேன். பூஜை வைக்கிறதுக்கு முதல் ரூல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குருமார்கள் எல்லாத்தையும் போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் கன்னி பூஜை வைக்கிறோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு போய் அழைக்கணும். அதாவது சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பஜனைகள் நடந்துட்டு இருக்கும், கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஜனைகள் நடந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துகளுக்கு போய் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இந்த டேட்டில் வந்து நாங்கள் வந்து கன்னி பூஜை வைக்கிறோம், ஸோ எல்லாரும் இந்த டைமுக்கு வந்து எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு வந்து விடுக்கணும். அந்த அழைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இவர் வந்து ஆகும், இவர் வந்து ஆகாது, இவர் வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவர், இவர் வந்து அந்த ஜாதியை சேர்ந்தவர், அந்த மாதிரி எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே வந்து பார்க்கக்கூடாது. நீ ஒரு கன்னி பூஜை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க, பக்கத்து வீட்டில் சண்டையே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் போய் வந்து அழைப்பு வந்து விடுத்துட்டு தான் வரணும். அதே மாதிரி குருமாருக்கும் போய் வீட்டு வீட்டுக்கு போய் இந்த மாதிரி வந்து இதை கன்னி பூஜை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு வந்து வச்சுட்டு தான் ஆகணும். ஸோ இந்த அழைப்பு வைக்கும் போது வந்து முதல் இது என்ன நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க கூட உங்களுக்கு சண்டையாகவே இருந்தாலும் பிரச்சனையாகவே இருந்தாலும் அவங்க வந்து வேற ஒரு கேஸ்டாக இருக்காங்க, அதாக இருக்காங்க, தாழ்ந்துருக்காங்க, இந்த மாதிரி எந்த விதமான ஏற்றத்தாழ்வுமே பார்க்கக்கூடாது. எல்லாரும் வந்து கன்னி பூஜைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி போய் நீங்கள் அழைப்பு வந்து கொடுத்துட்டு வரணும். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கன்னி பூஜைக்கு வரக்கூடிய எல்லா ஐயப்ப பக்தர்களும், அதாவது குருமாருக்கு தான் வந்து ஒரு 2-3 வருஷம் போனவங்களுக்குலாம் கிடையாது, 3 வருஷம் போனவங்களுக்கு கிடையாது, அந்த மாதிரி எந்த நிபந்தனையுமே கிடையாது. உங்கள் வீட்டுக்கு கன்னி பூஜைக்கு வர்ற எல்லா ஐயப்பமாரனுடைய கால்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுவி அதில் சந்தனம் வச்சுட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து வாங்கணும். நீங்கள் வந்து காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தட்டில் வந்து அந்த விபூதி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த விபூதி எடுத்து உங்களுக்கு வந்து வச்சு விடுவாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி பூஜை எங்கே வைக்கிறீங்களோ ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி வந்து அவங்க கால்களெல்லாம் வந்து நீட்டாக வந்து கழுவிட்டு இந்த மாதிரி சந்தனம் போட்டு இதெல்லாம் வச்சுட்டு அவங்களுடைய ஆசி வந்து பெறணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சின்ன சாமி, இவர் தான் குருசாமி, இவர் காலை மட்டும் கழுவுனா போதும், இவர் காலெல்லாம் கழுவு தேவையில்லை, அந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு இருக்கவே கூடாது. உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா ஐயப்ப பக்தரனுடைய கால்களையுமே கழுவி அந்த பாத பூஜை பண்ணி அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து வாங்கணும். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐயப்ப பக்தர்கள் உங்கள் கன்னி பூஜைக்கு உள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வந்தோடனே முதல்ல வந்து தாகசாந்தி அப்படின்னு ஒரு விஷயம், அதாவது அவங்க தாகத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒன்று கொடுத்துடணும். ஜஸ்ட் வந்து முடிஞ்சவங்க பெரிய பணக்காரவங்களாம் ஜூஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்க தண்ணியாவது வந்தோடனே எல்லாத்துக்கும் வந்து குடிச்சிடணும். ஏன்னா உள்ளே வந்தோடனே அந்த சாமிகள் எல்லாத்துக்கும் தண்ணி குடிச்சோடனே வந்து ஒரு மனநிறைவு வரும். ஸோ அந்த மனநிறைவு உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது கண்டிப்பான முறையில் வரணும். ஸோ உள்ள அந்த பாத பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உடனே நீங்கள் உள்ளே கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாகசாந்திக்கு ஏதாவது தண்ணியோ ஏதாவது ஜூஸோ ஏதாவது என்ன முடியுமோ அதை வந்து கொடுத்து அவங்கள வந்து தாகத்தை வந்து நிவர்த்தி பண்ணணும்.
நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை நடக்கக்கூடிய ஒரு ரூமாக இருக்கட்டும், இல்லை ஒரு சாமி ரூமு, இல்லை ஒரு அறை, இல்லை ஒரு ஹால் எதாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Ayyappanுடைய அந்த ஃபோட்டோ வச்சிடணும். ஃபோட்டோ வச்சுட்டு அந்த 18 படி இருக்கும். ஸோ அந்த 18 படியினுடைய லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அவர்களுடைய ஃபோட்டோ இருக்கணும். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா முருகன் அவர்களுடைய அந்த ஃபோட்டோ வந்து வச்சிருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18 படியினுடைய பக்கவாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விளக்குகள் இருக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு 2 விளக்கு, ரைட் சைடு 2 விளக்கு அந்த மாதிரி போட்டுக்கணும். நடுவில் வந்து ஒரு பெரிய விளக்கு, ஒரு ஜோதி விளக்கு வந்து சென்டரில் வந்து ஒரு விளக்கு வச்சிருக்கணும். இந்த நடுவில் வைக்கக்கூடிய அந்த பெரிய விளக்கு ஜோதி விளக்கு இருக்குல்ல, ஸோ அந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய இல்லத்தரசி யாரோ அவங்க கையால் அந்த விளக்கு வந்து ஏற்றப்பட வேண்டும். அப்போ கன்னி பூஜை வைக்கிற கன்னிசாமி வந்து ஏற்ற மாட்டாங்களா அப்படின்னா கன்னிசாமி வந்து அந்த 18 படிகளில் வைக்கக்கூடிய அந்த விளக்கு இல்லை சூடம் வைப்பாங்களா, ஸோ அதில் தான் வந்து கன்னிசாமி வந்து ஏற்றுவாங்க. ஸோ இந்த பெரிய விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தரசி யாரோ அந்த இல்லத்தரசி தான் வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றணும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கன்னி பூஜை நடக்கிறதுக்கு நீங்கள் சாப்பாடுகள்லாம் செஞ்சுருப்பீங்களா, ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படையல் மாதிரி அந்த பெரிய விளக்கு சொன்னேன்ல, அந்த விளக்கு பக்கத்தில் இந்த பொங்கல் சுண்டல் என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்களோ அதை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக கடவுளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து வச்சிடணும். அடுத்தபடியாக என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி அந்த தெய்வங்கள் எல்லாத்தையுமே வந்து அழைக்கணும். முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் அவர்களுடைய பாட்டு பாடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முருகன் அவர்களுடைய பாட்டு, அடுத்த ஒரு அம்மன் பாட்டு, அடுத்த ஒரு கருப்புசாமி பாட்டு, அதற்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Ayyappan பாட்டினுடைய பஜனைகள்ல அப்படியே வந்து கண்டினியூஸாக வந்து அப்படியே வரும். கடைசியாக வந்து இந்த பஜனை முடிகிற எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்புசாமி பாட்டு பாடி அந்த பஜனையை வந்து அப்படியே வந்து அந்த க்ளோஸ் பண்ணிக்கிறணும். ஸோ இந்த பாடல்கள் வந்து இதே மாதிரி ஆர்டரில் தான் வரணும். இப்போ வந்து அந்த பூஜைக்கு வந்து நிறைய சாமிகள் வந்திருக்காங்க அப்படின்னா எல்லா சாமிகளுக்குமே வந்து பாடுறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து மைக்கை வச்சுக்கிட்டு நான் மட்டும் தான் பாடுவேன், நீ மட்டும் தான் பாடுவேன் அந்த மாதிரி சண்டைகள்லாம் இல்லாமல் வந்திருக்க எல்லா சாமிகளுக்குமே வந்து மைக்கை கொடுத்து எல்லாத்துக்குமே வந்து பாடுறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து கொடுக்கணும். ஆனால் இந்த ஆர்டரில் எடுத்தோன்னே விநாயகர், முருகன், அம்மன், கருப்புசாமி, Ayyappan, அதுக்கப்புறம் திரும்ப எண்டில் வந்து கருப்புசாமியோட அப்படியே தான் வந்து இந்த பஜனை வந்து முடியணும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18 படிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிசாமி யாரோ அவங்க போய் விளக்கேற்றுவாங்க. ஸோ அவர் மட்டும்தான் விளக்கேற்றணுமா அப்படின்னா அன்னைக்கு வந்திருக்க உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சாமி எல்லாம் யாரெல்லாம் அந்த கன்னிசாமி இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 18 படிக்குமே வந்து அந்த விளக்கை வந்து ஏற்றலாம். அதற்கப்புறம் தான் வந்து அந்த சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்கும். இந்த பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சாப்பாடு அப்படியே நடக்கும். ஸோ இந்த சாப்பிடும் போதுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் வைக்கக்கூடிய எல்லா சாப்பாட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஓரமாக இலையில வந்து வச்சுட்டு கொஞ்சோண்டு வந்து தண்ணி தெளித்து இந்த சாப்பாடு இப்போ எனக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடு இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசியும் எல்லா உயிரினத்துக்குமே வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி Ayyappanஐ வேண்டிட்டு யார் வந்து கன்னிசாமியாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து முதல்ல வந்து இந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்கணும். ஸோ கன்னிசாமி சாப்பிட்டுட்டாரு அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து அடுத்த சாமி எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஆரம்பிக்கணும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பூஜை நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மடிப்பிச்சை இதெல்லாம் வந்து ஏந்துவாங்க. ஸோ அது வந்து எதற்காக அப்படின்னா சில பேர் வந்து குழந்தை வரம் வேண்டி கேட்பாங்க. ஸோ ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு வேண்டுதலை வச்சு கேட்பாங்க. ஸோ அப்போ இருக்கக்கூடிய எல்லா ஐயப்ப சாமிகளும் அவங்களுடைய அந்த சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு வந்து மடியில் வந்து போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு அவங்க ஒரு இடத்துல வச்சு சாப்பிடுவாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தானம் பண்ணுறாங்களா பண்ணும்போது அதில் ஏதாவது ஒரு சாமி மூலியமாக, அதாவது Ayyappan ரூபத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆசையை வந்து நிறைவேற்றுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காக தான் வந்து இந்த விஷயம் வந்து இன்னுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையை வந்து மிதிக்காமல் தாண்டாமல் சைடில் சுற்றி வந்துடணும். ஸோ அந்த இலையை வந்து அந்த வீட்டினுடைய இல்லத்தரசி வந்து அதை எடுத்து எப்படி டிஸ்போஸ் பண்ணணுமோ அது மாதிரி பண்ணிப்பாங்க. ஸோ அந்த கன்னி பூஜை வைக்கிற மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஐயப்ப பக்தர்கள் மூலமாக Ayyappan வந்து வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு அனுகூலம் தருவார் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக தான் வந்து இந்த கன்னி பூஜை அப்படின்ற மாதிரி நடந்துட்டு இருக்கு. சரி சாமி, இப்போ வந்து என்கிட்ட வந்து காசு இல்லை, அவ்வளோவா இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு 100 ரூபா தான் இருக்குது. நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஆள். ஒரு நாளைக்கு வந்து எனக்கு 300 ரூபா தான் சம்பளம். அதில் வந்து நான் எப்படி நான் கன்னி பூஜை ரேடியோலாம் கட்டி பாட்டெல்லாம் போட்டு இவ்வளோ சாப்பாடு இப்போல்லாம் எப்படி சாமி வைக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, இப்போ ஒரு 100 ரூபா 150 ரூபா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன மாலை ஒன்று வாங்கிக்கங்க, ஒரு 4 வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. போய் மாலையை வச்சு தெய்வத்துக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அந்த வாழைப்பழத்தை உங்களால் முடியாத ஒரு ஏழை எளியோருக்கு வந்து ஏதாவது ஒரு வாங்கி கொடுங்க. அந்த ஒரு நேரம் பசியை வந்து நீங்கள் வந்து ஆத்துனீங்க அப்படின்னாலே நீங்கள் ஒரு கன்னி பூஜை செய்கிறதுக்கான அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னு முடியாதவர்கள் சொல்கிறேன். ஏன்னா இல்லைப்பா என்னால் ஒரு இட்லிலாம் வாங்கி கொடுக்க முடியுமா? சரி ஓகே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை எளியோருக்கு ஒரு இட்லி வாங்கி கொடுங்க, பசிக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதை வாங்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கிற ஆள்கிட்டே கொடுக்காம முடியாதவங்க, அந்த சாப்பாட்டுக்கு முடியாதவங்க இயலாதவங்க இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு நீங்கள் தர்மம் பண்ணீங்கன்னாலே அந்த கன்னி பூஜையில் என்னென்னலாம் வருமோ அதெல்லாம் வந்து இந்த ஒரு தானத்து மூலியமாகவே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. இந்த வீடியோ மூலியமாக ஒரு கன்னி பூஜை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி முடிக்கணும், காசு இல்லாதவங்க எப்படிலாம் கன்னி பூஜை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நிறைய டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நம்ம சேனலுக்கு வந்து இன்னொரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான வீடியோ கண்டிப்பான முறையில் வந்து போடப்படும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.